ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 14ஆம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அடுத்த எதிர் வீட்டு அதித்திங்கிற தோழியாத்துக்கு ஆண்டாள் போகிறா. நம்மள பல பேர் பார்த்தா வீட்டை விட்டு வெளியே வரமாட்டா. கேட்டால் இருப்பிடம் வைகுண்டம் அப்படின்னுவா, எல்லாம் வீட்டிலே இருக்குன்னுவா. நான் கேட்குறேன், கேதார் பத்ரி குருவாயூர் எல்லாம் அவள் வீட்டுக்கே வந்துடுமா? ஒரு கோஷ்டி ஒரு சத்சங்கம் இருந்தால்தானே அங்கே எல்லாம் போக முடியும். அதனால் ஆண்டாள் சொல்கிறா, வீட்டை விட்டு வெளியே வாடி பகவத் விஷயத்தில் சத்சங்கத்தில் கலந்துக்கோன்றா. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். பொழுது விடிஞ்சாச்சு. அங்கே பார், அழகாக சந்திரனை பார்த்த மலர்ந்த புஷ்பங்கள் அப்படியே மலர்ந்து ரொம்ப ஜோராக இருக்குது. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடிக்கூரை அப்படின்னா கூரைனா வஸ்திரம்னு ஒரு அர்த்தம். மேலும் செங்கல் பொடி கலரில் சன்னியாசிகள் காவி உடை போட்டுன்னு இருக்கா. காவி கலரில் அழகாக செங்கல் பொடிங்கிறா. இதை விட சன்னியாசிகளை யாரும் சிம்பிளாக வர்ணிக்கவே முடியாது. காவி விசேஷமான ஒரு வஸ்திரம். எப்படின்னா நெருப்பு எரிஞ்சால் செக்கச்சவேன்னு எரியும், அதுதான் காவி. நெருப்பை எப்படி நம்ம தொட முடியாதோ அதே மாதிரி சன்னியாசிகளை ஆசைகள் எல்லாம் வந்து அவளை தொடவே முடியாதான். இந்த மாதிரி வைராக்கியமாக இருப்பவர்கள் தான் சன்னியாசிகள்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா. வெண்பல் தபத்தவர் அப்படின்னா வெண்மை பற்களுடைய துறவிகள். மேலும் கரெக்டாக அட்ரஸ் பண்ணுறா. இந்த வெத்திலை பாக்கெல்லாம் போட மாட்டார்களாம். அவளை பர்டிகுலராக வெண்பல் தவர்த்தவர்னு ஆண்டாள் சொல்கிறா. தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். அவாவா திருக்கோவிலில் அவாவா ஒரு கைங்கறி வச்சிருப்பாளாம். பெரிய பெரிய மடாதிபதிகள் எல்லாம் பார்த்தா ஒரு கைங்கரியம் வச்சிருப்பா. ஆனால் இந்த சன்னியாசிகளுக்கு ஒரு கமிட்மெண்ட்டும் கிடையாது. அது சரி, கமிட்மெண்ட் இருந்தால் சன்னியாசியே கிடையாது. இந்த மாதிரி சன்னியாசிகளை க்ஷேத்திர சன்னியாசிகள்னு சொல்லுவாள். அப்படின்னா எதுவும் தன்னுடையது இல்லை, எல்லாம் பரமாத்மாவோட தான்னு சொல்லுவாள். ஆனால் அவளுக்கு ஒரு பிடிமானம்னா அவள் கையில் வச்சுட்டு இருக்கிற திருத்தண்டம் தான் பிடிமானம். அதுதான் அவளுடைய ஃப்ரெண்டு. உயிர் போகும் வரை வேறு எதிலையும் பற்றுதல் கிடையாதாம். அவ்வளவு விசேஷம் அந்த திருதண்டம்.
இவர்களுடைய சிந்தனையே பகவானுடைய கைங்கரியம் பண்ணுறது தான். இப்படிப்பட்டவர்களோட நாம் திருப்பதியிலோ அல்ல வேறு கோவில்களையோ மங்களாசாசனம் பண்ணும்போது ஒரு ஆனந்தம் இருக்கே. அதுவும் ஆச்சாரியன் அத்தனை பேருடன் திருமலையில் மங்களாசாசனம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்குமா. நமக்கு வேற என்ன கைங்கரியம் வேணும், இது ஒன்று போதுமே. இதைத்தான் ஆண்டாள் அன்னிக்கே சொல்கிறா, திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். இப்படிப்பட்ட மகான்கள் சந்நியாசிகளோட சேர்ந்து சத்கோஷ்டியில் கலந்து அவளோட கோவில்களை சேவிக்கும் போது நமக்கு நற்குணங்கள் நல்ல பக்தி கிடைக்கும்னு உறுதியாக சொல்கிறா. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். தோழியை பார்த்து ஆண்டாள் கேட்குறா, எங்களை முன்னாடியே எழுப்புவேன்னு சொன்னியே, கொஞ்சம் கூட வெக்கமில்லாமல் இப்படி நன்னா தூங்கிட்டு இருக்கியே. தோழியை உரிமையோடு திட்டுறா. இது எப்படின்னா, சமயத்தில் பாகவதர்கள் ஆச்சாரியர்கள் நம்மக்கிட்ட கோச்சிப்பான், அந்த உரிமைத்தான் வேணும். ஆச்சாரியம் நம்மளை கோச்சிக்கிறார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், அவளுக்கும் அது பெருமையாம். ஃபார் எக்ஸாம்பிள், ராமானுஜருடைய முதல் சிஷ்யன் முதலியாண்டான். இவர் ஒரு தடவை கோபப்பட்டு தன்னுடைய சிஷ்யனை அடித்து உதச்சிட்டாராம். மேலும் வாசலுக்கு வெளியே அனுப்பிட்டாராம். அப்புறம் மத்தியானம் ஆச்சு, முதலியாண்டான் ஆகாரத்துக்கு உட்கார்ந்தார். மற்ற சிஷ்யாக்களை பார்த்து எங்கே அந்த பயலை காணோன்னாராம். ஏன்னா அந்த சிஷ்யன் மேலே ஒரு அக்கறை. உடனே எல்லாரும் சொன்னா, நீங்கள் தானே அடித்து உதச்சி வெளியே தள்ளினேல், கதவையும் சாத்திட்டேல்னு சொன்னான். உடனே முதலியாண்டான் எழுந்துட்டார். வேகமாக போய் கதவை திறந்தார். பார்த்தா தள்ளின அதே படியில் சிஷ்யன் படுத்துன்னு இருக்கானாம். முதலியாண்டன் கோபமாக, என்ன அதே இடத்துல படுத்துட்டு ஐஷாட்டியம் பண்ணுறியா அப்படின்னாராம். அப்போ அந்த சிஷ்யன் சொன்னாராம், ஒரு வேளை அன்னம் போட்ட எஜமான் கிட்ட நாய் சுற்றி சுற்றி வாலை ஆட்டிண்டு ஆட்டிண்டு வரும், நீங்கள் என் ஆத்மாக்கு நித்தியம் அன்னம் போட்டிருக்கேலே, நான் எங்கே போவேன், எங்கே போக முடியும், எனக்கு யார் இருக்கா, அடித்தாலும் உதைத்தாலும் எப்படியும் எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னை கூப்பிடுவேல்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சிஷ்யன் சொன்னானா. உடனே முதலியாண்டவன் தட்டி கொடுத்து, வா வா இனிமேல் சமத்தா இருன்னு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டார். இதுதான் சிஷ்யாவான நமக்கு பலம். அதனால் பாகவதர்கள் ஆச்சாரியன்கள் கோச்சிக்கிறான்னா அது நமக்கு கிடைத்த பெரிய அனுகிரகம், ஆசீர்வாதம்னு நினச்சிக்கோங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். சங்கும் சக்கரமும் வச்சுட்டு இருக்கிற கண்ணனை பாட வேண்டாமா, வா வா வான்னு கூப்பிட்றா.
சன்னியாசிகளோடும் பாகவதார்களோடும் சேர்ந்து பாட வேண்டாமா? சில பேர் தனியாக பஜனை பண்ணுவா. எவ்வளவு நேரம் பஜனை பண்ண முடியும்? ஒரு 3 பாட்டு பாடினா போதும்னு தோணும். ஆனால் கோஷ்டியாக இருந்தால் ஒருத்தர் தூங்கினா கூட ஏ தூங்காதேன்னு நம்ம எழுப்புவோம் இல்லையா? அதை சொல்கிறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அதனால் ஆண்டாள் சொல்கிறா, கமலக்கண்ணனை பாட நீ வா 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 எழுந்து வா, மகாத்மாக்களுடன் கூடியிருந்து ஆனந்தமாக பாடலான்னு சத்தம் போட்டு அதித்திங்கிற தோழியை எழுப்பிட்டாளாம். அடுத்த லக்ஷணான்ற தோழி ஆத்துக்கு போகிறா. எல்லே இளங்கிளியே 15வது பாசுரத்தில் நாளைக்கு எப்படி எழுப்புறான்னு அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மடிப்பாக்கம் கண்ணன். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 15ஆம் பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் அங்கை மீர் ஓதருகின்றேன். வள்ளை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அடுத்து கோடியில் இருக்கிற அக்ஷயாங்கிற தோழியாத்துக்கு ஆண்டாள் போய் அழகாக எழுப்புறா. ஒரிஜினல் திருப்பாவை பாசுரம்னு இந்த பாசுரம்தான்னு அந்த காலத்தில் பெரியவா சொல்லுவா. ஏன்னா ஆண்டாளும் பேசுகிறாள், தோழியும் பேசுகிறாளாம். ஆம், எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, கிளிக்கு இணையானவளே இன்னுமா தூங்குற, என் சமத்து பெண்ணே, என் செல்லமே. எப்படின்னா நம்மளை அம்மாக்கள் எல்லாம் குழந்தையா இருக்கப்போ கொஞ்சம் கொஞ்சம் எழுப்புவா இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் எழுப்புறா. உடனே தோழிக்கு கோபம் வந்து, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். ஏன் காலங்காத்தால வந்து எழுப்புற? அடி பெண்களை, என்னுடைய மனசை சில்லுன்னு உரையும்படி எழுப்ப வேண்டாமா அப்படின்னு தோழி உரிமையோடு சொல்கிறா. இப்போ கூட ஆண்டாள் அழகா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ என்னவெல்லாம் பேசுவ, எப்படியெல்லாம் நடந்துப்பேன்னு எங்களுக்கு தெரியும், உன் சொல் திறனை நாங்கள் அறிவோம்னு ஆண்டாள் சொல்கிறா. உடனே தோழி சும்மா இல்லையா, வல்லீர்கள் நீங்களே, ஆமாம் ஆமாம் என்னை விட நீ தான் ரொம்ப கெட்டிக்காரர்கள்னு சொன்ன உடனே அடாடா அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, அப்படி சொல்லியிருக்கப்படாதுன்னு வருத்தப்பட்டுண்டு நானே தான் ஆயிடுக, இந்த மனோபாவம்தான் வரணும். ஏன்னா நான் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணம் நான் தான். நான் அனுபவிக்க நல்ல விஷயங்களுக்கு பகவான், பாகவதர்கள், ஆச்சாரியனும் தான் காரணம்ங்கிறா. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்மளை பெருமையாக காரணம் சொல்லிப்போம், கெடுதல் எல்லாம் மற்றவாளை சொல்லுவோம். பட் இந்த தோழி உல்டாவாக சொல்கிறா, நானே தான் ஆயிடுக ஒள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. ஆண்டாள் மறுபடியும் ஏண்டி உனக்கு வேற வேலை என்ன இருக்குது, முதல்ல வெளியே வாயேண்டின்னு சத்தம் போட்டு கூப்பிட்றா. உடனே தோழி சொல்கிறா, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். சரிடி எல்லாரும் வந்தாச்சான்னு கேட்குறா. இதுக்கு ஆண்டாள் கோபமாக யாரெல்லாம் வந்திருக்கான்னு நீ வந்து இங்கே எண்ணிக்கோ, அப்போவாது நீ வெளியில் வருவியான்னு பார்க்குறேன்றா. சும்மா உள்ளேருந்து அவா வந்தாச்சா இவா வந்தாச்சான்னு ஒரு சோம்பேறித்தனமாக கேட்காதுன்னு சொல்கிறான். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, பலமான யானையை கொன்றவனை மாற்றாரை மாற்றழிக்க, அதாவது யாரை எப்படி அழிக்கணும்னு பரமாத்மாவாகிய நாராயணனுக்கு தெரியும்ன்றா. வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை என்னென்ன இந்த மாயனுன்ற வார்த்தை. ஏன்னா மாமாயன் மாதவன் வைகுந்தன், பிறகு மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்றாள். இப்போ இங்கேயும் வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய்னு ஆண்டாள் சொல்றா. இவன் நாமத்தை பாடணும். அவ்வளவு பெரிய யானையை அடித்து அந்த கொம்பை பிடுங்கினானா, எப்படின்னா நமக்கு பல்ல பிடுங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி யானையின் கொம்பை முறுக்கி பிடுங்கினானா, யானைக்கு அனுகிரகம் பண்ணின இந்த மாயனை கிருஷ்ணனை பாடணும்னு ஆண்டாள் அழகாக சொல்லி முடிக்கிறா. திரும்ப திரும்ப பகவான் நாமத்தை பாடுங்கோ. இது வரைக்கும் நம்ம அனுபவித்த 15 பாசுரங்களை கேட்டதினால் நமக்கு பாவங்கிற அழுக்கு ஒட்டாமல் இருக்கும். மேலும் நம்மளையும் சுத்தப்படுத்திவிட்டா. நம்ம இப்போது இன்னிலேருந்து ஆரோக்கியமாக சுத்தமாக ஆயிட்டோன்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா. இந்த தோழியும் அக்ஷயான்ற தோழியும் எழுப்பிட்டா, இவளும் எழுந்துட்டா. நாளைக்கு நாயகனாய் நின்ற 16ஆம் பாசுரத்தில் எல்லா தோழிகளுடன் போய் எப்படி அனுபவிப்போங்கிறத பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மடிப்பாக்கம் கண்ணன்.